கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதம் 51:17. தேவனுக்கேற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணீர். ஆம் பிரியமானவர்களே, நம் தேவனாகிய கர்த்தர் அவர் நொறுங்குண்ட நறுங்குண்டதான இருதயத்தை அவர் புறக்கணியாத தேவன். எனவே நம்முடைய வாழ்வில் ஏற்பட்ட சோதனைகளினாலும் பிரச்சனைகளினாலும் போராட்டங்களினாலும் சோர்ந்து போய் நம் இருதயம் நொறுங்கி போய் காணப்படும். மற்ற மனிதர்கள் நம்மை அற்பமாய் நினைத்து நம் இருதயத்தை மேலும் அவர்கள் புறக்கணிப்பார்கள். ஆனாலும் நமக்காக தன்னையே சிலுவையிலே ஜீவனை கொடுத்த நம் தேவனாகிய கர்த்தர் நம்மை புறக்கணியாதபடி நம்முடைய உள்ளத்தை அவர் ஏற்றுக்கொள்கிறார். எனவே எல்லா சூழ்நிலையும் நாம் நம் தேவனை அண்டிக் கொள்ளுவோம். அப்பொழுது தேவனிடத்திலிருந்து அளவில்லாத நன்மைகளை பெற்றுக்கொள்ளுவோம். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.